யாரையாவது ஒருத்தர் நம்புனா நம்பணும். பல பேர் நம்ப மாட்டான். இப்ப இருக்கிற டெக்னாலஜி வேர்ல்டுல எந்த உடம்பு சரியில்லாம போச்சுனாலும், எது உடம்பு சரியில்லாம போச்சுனாலும் இவனே கூகுளில் பார்த்துக்கிறான். டாக்டர் சொல்றது கரெக்டானு செக் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த காம்பினேஷன் இல்லையே இது, இதோட த்ரீ ஹண்ட்ரட் எம்ஜி அதோட ஹண்ட்ரட் எம்ஜி தானே மிக்ஸ் ஆகுது. இவர் வருஷ கணக்கில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு உனக்கு ட்ரீட்மெண்ட் சொன்னால் நீ கூகுள் பார்த்துட்டு அது மிக்ஸ் ஆகலை இது மிக்ஸ் ஆகலைங்கிற அப்படின்னு இவர் நினச்சிக்குவார். ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான், டாக்டர்கிட்ட போய் ஒரு மனநல மருத்துவர் அவர் கேட்டிருக்கான், இந்த பைத்தியம் குணமாயிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு இருக்கான். இதெல்லாம் வேண்டாத வேலை தானேங்க. அவ அவர் வேலை அவர் பார்க்குறாரு, இவன் வேலை இவன் பார்க்க வேண்டியது, வேணே போய் அடுத்து நோன்றது. நான் ஒரு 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 கவிதை ஒன்று படித்தேன். மூக்கினுடைய அளவு மனித உறுப்புகளில் சிறியது தான், ஆனால் அடுத்தவர்கள் விவகாரங்கள் என்று வருகிற பொழுது அது எத்தனை கிலோமீட்டருக்கு நீளும் என்பது யாருக்கும் தெரியாது. தன்னை நுழைத்துக் கொள்ளும் என்பது யாருக்கும் தெரியாது. மனிதனுக்கு கேட்கிற தொலைவில் இருந்து மட்டும் பேசினால்தான் காதுகள் கேட்கும் என்பது அறிவியல் உண்மை. ஆனால் அடுத்தவர்களை பற்றி யாராவது பேசினால், கேட்கக்கூடாத இடத்தில் பேசினாலும் இவர்களுக்கு கேட்கும். அவன் போய் கேட்டிருக்கான், பைத்தியம் தெளிஞ்சிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? டாக்டர் இந்த மாதிரி எத்தனை பைத்தியத்தை பார்த்துருப்பார். அவர் சொல்லியிருக்கார், சிம்பிள் சார், ட்ரீட்மெண்ட்லாம் அந்த கோர்ஸ் டைம் முடிஞ்சோடனே ஒரு பக்கெட் நிறைய தண்ணி வைப்போம், பக்கத்தில் ஒரு ஸ்பூனும் ஒரு மக்கும் வைப்போம்னு இருக்கார். உடனே இவன், I got it doctor, எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஸ்பூனால் பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை எடுத்து எடுத்து ஊற்றினே இருந்தா பைத்தியம் தெரியல. வெரி குட் டாக்டர் சொல்லியிருக்கார், வெரி குட். டாக்டர் கேட்டிருக்காரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் தான் மக்கிலேருந்து எடுத்து தலை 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 தலைன்னு ஊற்றிடுவேன். அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஆளுங்களை நாங்கள் பாதி பைத்தியம்னு சொல்லுவோம். இவனுக்கு புரியல, ஏன் டாக்டர்னு இருக்கான். அப்போ குணமானவங்க குணமானவன் பக்கெட்டை கமுத்திட்டு மூடிவிட்டு அடுத்த வேலையை பார்ப்பான்டா. கரெக்டா? என்னி நம்ம நம்ம பிரச்சனை என்ன, நாம போறதே ஒரு வழி பாதை. பேஸ் அதாவது பேக்கெட்டே இல்லாத சட்டையை போட்டாலும் பேக்கெட்டே இல்லாத பேண்ட் போட்டாலும் டோக்கன் தலையிலேயே ஒட்டி இருக்கு. கரெக்டா? நாம போறதே ஒரு வழி பாதை. இதுவோ இன்னி இந்த கேஸே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கு. இது அடுத்த ஆளுங்களெல்லாம் பத்தி விமர்சிச்சுக்கிட்டே போறது இதுக்கு ஒரு வேலை. என்ன வாழ்க்கையில கொண்டு போக போறோம்? நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க, எதை பத்தியும் எதுக்குமே பெருசா அலட்டிக்காதீங்க. இந்த வாழ்க்கையினுடைய அழகுங்கிறது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, கலீல் ஜிப்ரான்ல அவர் வந்து தீர்க்கதரிசின்னு ஒரு புத்தகம் கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்திருக்கார். கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்திருக்காரு. தீர்க்கதரிசி அந்த புத்தகத்தோட பேரு, கண்ணதாசன் பதிப்பகம். தயவு செஞ்சு எல்லாரும் வாங்கி படிங்க. முதல்ல ஒரு ஒரு தடவை படிக்கிறப்ப புரியாத மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை படிச்சீங்கன்னா ஞான புதையல். கலீல் ஜிப்ரான் அதில் சொல்றாரு, மரண மரணத்தை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிறப்ப கலீல் ஜிப்ரான் சொல்ற வார்த்தை என்னங்க? சாவின் உயிரை நீங்கள் காண விரும்பினால், இந்த வார்த்தை பாருங்களேன், சாவின் உயிரை நீங்கள் காண விரும்பினால் உங்கள் இதயத்தை வாழ்வின் உடலுக்குள் அகலமாக திறந்து வையுங்கள். நான் என்ன சொல்றேன், உயிர் போச்சுன்னா தானே சார் சாவே வரும் ஐயா. ஆனா இவர் என்ன சொல்றாரு, சாவின் உயிரை நீங்கள் காண விரும்பினால்ங்கிறாரு. டே, இறப்புக்கு ஒரு உயிர் இருக்குடா, அது எப்படா தெரியும்? நீ செத்து போனதுக்கு அப்புறம் உன்னை தெரியாதவங்க கூட ஐயோ அவர் செத்து போயிட்டாரேன்னு கண்ணீர் வடிச்சா உன் இறப்பு உயிருள்ள இறப்பு என்று அர்த்தம். நீ செத்து போனதுக்கு அப்புறம் உன் பக்கத்து வீட்டுக்காரன் சந்தோஷப்பட்டா உன் இறப்பு, உன் சாவு உண்மையிலேயே உயிரற்ற சாவுன்னு அர்த்தம். அதனாலதான் அவர் சொன்னார், சாவின் உயிரை நீங்கள் காண விரும்பினால் உங்கள் இதயத்தை வாழ்வின் உடலுக்குள் அகலமாக திறந்து வையுங்கள். வாழ்வும் ஒன்றே சாவும் ஒன்றே, ஆறும் கடலும் ஒன்றே ஆவது போல. கலீல் ஜிப்ரானோட தீர்க்கதரிசியில வந்த வாசகம்.